ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்லை.
ஆளான நாள் முதலா உன்ன நான் தொட்டதில்லை.
மாமான உங்களுக்கு வாக்கா போல ஆசைப்பட்டு வீணான்னு சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே,
ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஒண்ணு நான் கட்டி கொள்ள எப்ப ஒண்ணு நினைச்சதில்ல, கடை கட்டி தண்ணிக்குள்ள நம்புறவ யாரும் இல்ல, வீணான்னு சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே. புல்லரிக்க போகையில புண்ணங்குடி தண்ணியில உன் முகத்தை பார்த்து புட்டு ஊடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. என் பாசம் தெரியாத மாமா, அனுமாரு நெஞ்சில்ல ராமா.
ஏய்
கொள்ளையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காவக்கார துங்கையில கைய விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அதை அடிப்புள்ள கடிச்சாத்தா ருசிக்கும். அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அத ஜெயராசு கடிச்சாத்தா ருசிக்கும். ஆறு வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரே, ஆம்பளை ஆச்சு புட்டு போகி நான் நினைச்ச பழைய படப்பு வாரே, நான் வாரே.
ஆளான நாள் முதலா உன்ன நான் தொட்டதில்லை.
மாமான உங்களுக்கு வாக்கா போல ஆசைப்பட்டு வீணான்னு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது சோழான தை மாசம் மச்சான். காலக்கண்ணு வாங்கி கட்டி பல்கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு வட கோயிலுக்கு நீந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே.
ஆஹா.
முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது உங்க தானே. ஓத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ, நீ மட்டும் சரிதானா மாமா, அன்னைக்கு மட்டும் நொட்ட பார்க்கலாமா, நீ மட்டும் சரிதானா மாமா, நீங்க நாலு பேரும் நொட்ட பார்க்க.
ம்.
கல்லாமா ஓ வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரு, நீ அம்பலடா வீரத்தை பாரு, நான் நினைச்சா தலையே வளர்ப்பேன் நானே. நான் வாரேன்
ஏ ஆளான நாள் முதலா உன்னா ஆச்சதில்லை.
மாமா, நான் உங்களை தான் ஆக்கத்தானே ஆசைப்பட்டேன், வேண்டான்னு சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது இது ஜோரான தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே.
ஆகாது ஆகாது மச்சானே. ஆளான நாள் முதலா உன்ன நான் தொட்டதில்லை.
அப்புறம் ஓல் ரவுண்டு ஆல் ரவுண்டு மாமா.
ஏ
ஏய், ஆளு நல்லா அவ்வளவு அழகா கிராமத்து பெண் மாதிரி தாவான பா பாவாடை தாவணெல்லாம் போட்டு அழகா வந்திருக்க.
சரி,
லூசு முண்டை உள் பாவாடை கட்டுறது இல்லையா?
உள்பாவோட கட்டுனா என் குலசாமிக்கு ஒத்துக்கிறாதுரா.
இவ்வளவு சம்பளம் வாங்குற ஒரு ரெண்டு ரூபாய்க்கு பிளேடு வாங்க மாட்டேன், வீச்சப்படுத்த முண்டை.
ஏன் அப்படி பேசாத? இங்க பாரு, எதுலயுமே மசுறு இருக்கணும்.
ஏய், நெகத்தை பாரு, காலில் உள்ள வெட்ட மாட்டியா?
அப்படி பேசாதீங்க மதன்ராஜ், நான் ஒரு கண்ணி கழியாத பெண்ணு.
ஆ, கண்ணி கிளியாதவா?
ஆமா, ஏன்னா என்கிட்ட கழிக்கிறதுக்கு உள்ள கண்ணி இல்லடா.
நீ எப்படி கண்ணி எழிவ? அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம ஊட இருக்க.
அப்படி பேசாதீங்க ராமதாஸ், எது வந்தாலும் நீ எதுக்காக போற?
ஏன்
ஆறு ஆறு ஆறு.
ராமதாஸ பத்தி எனக்கு தான் தெரியும்.
ஏன்
ராமதாஸ் ஒரு ராமதாஸ பாக்குறப்ப ஒரு குட்டி கதை ஞாபகத்துக்கு வருது, சொல்லவா?
அந்தியும் செஞ்சு விழுவேன்டா.
இல்ல மாமா, உழுகவே தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்குல வயக்காடு இருந்து என்ன புண்ணியம்?
ஏன்
நீ சனி மூளை தெரியாம ராவிக்கிட்டு திருவிய முண்டை, உன்னைய போய் நான் எங்கிட்டு உழுக விட போறேன்?
அடி லூசு முண்டை, அஞ்சு பேருக்கு முன்னச்சேரி பத்தினவன்.
நீ அஞ்சு கலப்ப மாத்திரை ஓட்டு உழுவ எனக்கு தெரியாது, மூடிக்கிட்டு வாக்காரு, நீ அப்படியே தகத்துருவ. ராமதாஸ் மாமா, என்ன சின்ன பிள்ளை நினைச்சு என்கிட்ட பேசாதீங்க.
ஏன்
உண்மைக்குமே நீங்க வந்து பெரியப்பாவாக போறீங்க.
பெரிய ஏண்டி விளக்காத யாத்தையே போயிட்டு பெரிய பாஞ்சிட்டு இருக்க?
இல்ல மாமா, சத்தியமா சொல்றேன், நான் மூணு மாசம் கர்ப்பமா இருக்கேன் மாமா, மூணு மாசம் கர்ப்பமா இருக்கேன்.
இங்க வர்றா.
ஆனா என்ன புண்ணியம் மாமா, எந்த ஒரு பெண்ணுமே தான் முத முத கர்ப்பமானா அதை தான் புருஷன்கிட்ட தான் சொல்லுவாங்க.
ஏன் ஆமா
நானும் என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலான்னு எவ்வளவு நேரம் ஏய், விளக்கு மாதிரி பிஞ்சு வரும்.
இந்த கிளம்பிட்டாங்க.
ஐயோ அசந்த கேப்ல ஆப்படிக்கிறாங்கன்னு தூங்க மாட்டேன் மாமா.
தூங்கிறாத.
மாசமா இருக்க விஷயத்த என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலான்னு தவியா தவிக்கிறேன்.
ஏன் சொல்ல வேண்டியனே?
எப்படி மாமா நான் மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
வீட்டுல என்ன இருக்காரு சொல்ல வேண்டியனே?
வீட்டுல இல்ல மாமா, என் புருஷன் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு மாமா.
ஏண்டி விளங்குற முட்டை எடு செருப்ப. புருஷன் வெளிநாட்டுல எட்டு வருஷமா இருந்துக்கிட்டு எவனுக்கு இருந்த?
என் புருஷனே வந்து நொட்டினாத்தான் பக்கத்து வீட்டுல என்ன ஆம்பளை இல்லையா?
இப்ப நான் கூப்பிட்டா வர மாட்டேங்கிற.
நீ கூப்பிட்டு எதுக்கு ஒன்னே வச்சுக்கிட்டு நீ வேடிக்கை மசூர் பார்த்துக்கிட்டு இருப்ப? வந்தமா வேலையை செஞ்சமா போனமான்னு இருக்கணும். ஒரு விஷயம் தெரியுமா மாமா, நான் நல்லா செய்வேன், நான் சூப்பரா செய்வேன், ஐயோ நான் பிச்சிரு வேண்டிவேன். ஆனா அந்த மட்டும் முதல் போய் தூங்கிடுவேன். பேசுற ஆளு ஒரு வேலைக்கு ஆகாது. ஆனா நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
ஏய் காவலுக்கு கூப்பிடு.
காவலுக்கு நீங்க நீங்க வர்றீங்களா?
கெஞ்சிர வர வராம இருப்பனா?
சரி, நான் மட்டும் வரல மாமா, இன்னொரு தோழி ஒருத்தி இருக்கா, அவளும் நல்லா இருப்பா.
அவளுமா? சரி அப்ப மாத்தி மாத்தி
அவளை கூப்பிடவா? ஏ தோழி வாடி கண்டார ஓலி.
முகரைய பத்தியா முதல்ல? என்ன பொம்பளையா பஜாரி அடி? என்ன ஆளு நல்லா கிளாமரா இருக்கியா?
ஹலோ, எனக்கு என்னடி குறைச்சலா இருக்கு?
உனக்கு என்ன குறைச்ச? ஒரு குறைச்சலும் இல்லை.
எனக்கு என்ன அன்னத்துல குறைச்சலா, இல்ல என் கிண்ணத்துல குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா, இல்ல என் மட்டும் புடவையில குறைச்சலா?
அத்தாடி, அதுதான் பிரச்சனையே இப்ப. ம் ஏய், புடவையில குறைச்சல அப்படி சொல்லு முதல்ல.
ராதா, நீயும் பொம்பளை தான், நானும் பொம்பளை தான்.
என்ன வந்து புலம்பிக்கிட்டே இருக்கியா? இல்லைன்னா உனக்கு சந்தேகம் இப்ப.
ஆனா இங்க இருக்கிற சாமி நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒரு குறைய படைச்சிட்டாருடி.
என்னடி குறை பிரச்சாரு?
உனக்கு எனக்கு என்ன குறை தெரியுமா?
என்ன குறை?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
சரி,
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு அதை வச்சு பொழக்க தெரியல.
ஏய், அது உன்னோட வச்சுக்க, அந்த இது எனக்கு வேண்டாம்.
நீ மட்டும் பொழந்தீன்னா புதுக்கோட்டையில உன் பொழப்பு நல்லா ஓடி இருக்க முடியும்.
பத்து கிராம் என் இதுக்குள்ளதான் அடக்கம்.
ராதா விடுறி, ஏண்டி பயப்படுற?
என்ன? ம் சிவன் செஞ்ச ஓட்ட எவன் செஞ்சான்?
அப்படி இல்லடி, ஆண்டவன் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்துண்டு போயிடணும்.
அப்படித்தான் மாறி மாறி சொல்றியா, கூப்பிட மாட்டேங்கிறீங்க.
அங்கிட்ட போக வேண்டியதானே எப்ப முதல்ல. ஆமா, என்ன ஒரே புலம்புலவே, உன் மனசே சரியில்லையா?
ராதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஏன், என்ன விஷயம்?
நம்மளாம் இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
ஐயோ, கன்னி பெண்கள் எனக்கு பயமா இருக்கு. நான் வயசுக்கு வரல.
ஐயோ, வயசுக்கு வராத பொம்பளை, வயசுக்கு வராத பொம்பளை பிள்ளைய காட்டுக்குள்ள வரக்கூடாதுடி.
ஆமா, ஐயோ, நீ வேலையை சேர்த்துக்குவாங்களா? நான் வயசுக்கு வந்தாகணும், என்ன பண்றது?
கவலைப்படாத, ரெண்டே நாள்ல உன்னை வயசுக்கு வர வைக்க எனக்கு தெரியும்.
அது எப்படி?
மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட வேணாம். உங்க வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
இருக்குல்ல, வளர்க்குறேன்ல.
எத்தனை மாடு இருக்கு?
நாலு மாடு அஞ்சு ஆடு இருக்கு.
நாலு மாடு போதும் நீ வயசுக்கு வர்றதுக்கு.
மாட்டுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
மாடுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்ல. மாடு கட்டி போடுற முளை குச்சி இருக்குல்ல,
முளை குச்சி வச்சு என்ன பண்ணுவாங்க?
வெள்ளி செவ்வாய்க்கு உட்காந்து
மூளை குச்சி ஜால பத்திய நான் வயசுக்கு வந்துட்டேன், ஒன்றை சும்மா பொய் சொல்லி பார்த்தேன்.
நானும் வயசுக்கு வந்துட்டேன்.
நீ எப்படி எத்தனை சொல்றது?
நீ நம்ப மாட்டேன், நான் வயசுக்கு இருந்த செல்லுல வீடியோ பிடிச்சு வச்சிருக்கேன்.
அந்த கருமத்தை பாக்குறதுக்கு அங்கேருந்து வந்திருக்கான்.
மாமா சீர்திக்கிட்டு வந்தது.
இன்னைக்கு நீ அதிக பிரசங்க தானே பேசுற, இந்த பேச்சுவார்த்தையே எனக்கு பிடிக்கல.
ராதா, என்ன போய் தப்பா நினைக்கிற?
என்ன? ஆமா,
நான் ஒரு கண்ணி கழியாத பொண்ணுடி.
யார் நீயா?
ஆமா,
உங்க அண்ணியை கழிச்சது யாரு?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
என் பாலிசியே புரிஞ்சுக்கிற மாட்டேன்.
என்ன பாலிசி?
நமக்கு எப்பவுமே ஓப்பன் டாக்கா இருக்கணும்.
ஓப்பனா தெரிய வேண்டியதுதானே?
ஏ தெரிஞ்சவன் இந்த வேஷத்தை போட்டு ஒண்ணுக்கு இருக்க கூட போக மாட்டேன்.
ஓப்பனா
ஏற்கனவே ரெண்டு ஊர்ல தூக்கிட்டு போய் ஊமை கொத்தா குத்திருக்காங்க.
ஏமா விடிய விடிய கிட்டித்தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும்.
எனக்கு தாண்டி தெரியும். அப்படி இல்லடி, மோசமான வேலைங்க.
ஆ
கட்டிங்க குடிச்சு போட்டு குத்துக்கல்ல கூட ஒருத்தர் அமைக்கிட்டு கிடந்தேன்.
சரி, அம்மா வர மாதிரி சத்தம் கேக்குது.
நான் உங்க அம்மா வீட்டுல பிள்ளை எல்லாம் பெத்துக்கிட்டு
என்ன என்ன? ஏய், எங்க அம்மா உங்க அம்மா என்னடி வேணும் முதல்ல?
ஆச்சி அம்மாவா?
வள்ளியம்மா வராங்க. ஆமா.